ஆமா, வாஷ் பண்ணிட்டு வா போ.
மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கண்டிப்பா தேவை.
அடங்காத நீ சுத்தமா.
அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு ஒரு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு நிலைமை இங்க இல்லை.
ஸ்கெட்ச் எடுத்து உதட்டல அடி. டே ஷிஃப்ட் ஒர்க்கா? ஓகேங்க ஓகேங்க, சாப்பிட்டேங்க.
அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் கூறுவது என்னவென்றால், இங்கு ஆகாய தாமரை இருக்கிறதுனால் அதை எங்குமே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
பெஞ்சமின்
அதாவது அந்த தண்ணி அடைப்பதற்கு கூட அந்த ஆகாய தாமரை ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
நெட்டை நெடனி.
எனவே இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக அரசு நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக எடுக்க வேண்டும் என்று அந்த மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
என்ன சொன்னாலும் பண்ணுவானுங்க அவனுங்க. ஐயோ பேட்டரி இல்லைங்க. Ayyadurai hi.
Fengal புயல் மழை காரணமாக Villupuram பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது.
Face very very beauty. நன்றி.
இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்கலாம்.
சார்ஜ் இல்லை எனக்கு.
வணக்கம் சரவணகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
எஸ் மிஸ் பண் ஏன் மெசேஜ் பண்ண முடியலை?
பெஞ்சல் புயல் காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழை நேற்று ஒரே நாளில் விழுப்புரம் மாவட்டத்தில் கொட்டித்தீர்த்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்கள்ல நீர் புகுந்திருக்கிறது.
மெசேஜ் எல்லாருக்கும் பண்ண முடியாதுங்க. ஒன்லி மெம்பர்ஷிப்ல இருக்கவங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா டைம் இல்லை. எவ்வளோ பேர் சேட் பண்றாங்க, எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண முடியாது இல்லையா? சொல்லுங்க,
விழுப்புரம் பேருந்து நிலையம் இருக்க அந்த விழுப்புரம் பேருந்து நிலையம் முழுவதுமாக வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய நிலையில் அதற்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய கடைகள்ல சாலையிலிருந்து தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய சிறு சிறு கடைகள் எல்லாமே வந்து வெள்ள நீர் புகுந்திருக்கிறது.
எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண முடியாதுங்க. சாரி. சவுண்டு கேட்கலையா சுத்தமா? ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளங்க.
இதுல ஒரு தனியார் மருத்துவமனை ஒன்று விழுப்புரம் பேருந்து நிலையம் எதிரிலேயே வந்து ஒரு தனியார் பேருந்து நிலையம் இருக்கிறது.
ஃபோன் ரெடி பண்ணாதான், அது வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
அந்த பேருந்து நிலையம் எதிரில் ஒரு தனியார் மருத்துவமனை இருக்கிறது. அந்த தனியார் மருத்துவமனைக்குள் வெள்ள நீர் வந்து காட்டாற்று வெள்ளம் போல அடித்துச் செல்லப்பட அடித்துச் செல்லப்படுகிறது.
என்ன பாத் இல்லைங்க, லிப்ஸ்டிக் போடுவா, அது அவளுக்கு தெரியும்.
அதன் வழியாக மருத்துவமனைக்குள் புகுந்த வெள்ள நீர் அதன் வழியாக பின்னால் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிக்குள் சென்று நுழைகிறது.
இந்த கலர் கிரீன் கலர் எடுத்து போடுறா. தொடை இந்தா,
அந்த மருத்துவமனை மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய பல சிறு சிறு நிறுவனங்களிலும் சிறு சிறு கடைகளிலுமே வந்து இந்த வெள்ள நீர் புகுந்திருக்கிறது.
இது வரைக்கும் போட்டதே இல்லை. தெரியும் அவளுக்கு அது கலர் அடிக்கிறதுன்னு. இப்ப ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி போடுறா.
இதுல ஒரு செல்போன் முழுவதுமாக வந்து செல்போன்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடை, அதில் வந்து வெள்ள நீர் புகுந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய செல்போன்கள் எல்லாம் வந்து முழுவதுமாக நனைந்து விட்டதாக கூறுகிறார்கள்.
கிரிக்கெட் நம்மள குட். தொடை முதல்ல முகத்தை தொடை, இங்க வா, அதை எடுத்துக்கலாம் வா. போடலாமா தேஜா, உனக்கு தெரியும் தானே ஸ்கெட்சுன்னு. அப்புறம் ஏன் உதட்டுல போட்ட?
அவற்றை வந்து தொடர்ந்து வெள்ள நீர் வந்து கடைக்குள் சென்ற நிலையில அவற்றை மண்களை கொட்டி முழுவதுமாக மண்ணை கொட்டி அவற்றை வந்து அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
யாருன்னா உதட்டுல போடுவாங்களா?
மீதம் இருக்கக்கூடிய செல்போனுடைய உதிரி பாகங்களை எல்லாமே வந்து மீட்டு பாதுகாப்பான வேற இடங்களுக்கு கொண்டு சென்றிருப்பதாக கூறுகிறார்கள்.
அந்த ஒத்த மூக்குத்தி வெரி பியூட்டி.
அதே போன்ற அந்த தனியார் மருத்துவமனையில நோயாளிகள் எல்லாமே இருந்த நிலையில் நேற்று நள்ளிரவுல தொடர்ந்து மழை பெய்ய தொடங்கி அதற்கு பிறகு அப்பொழுதிலிருந்து வந்து மழைநீர் வந்து மருத்துவமனைக்குள் நுழைய தொடங்கியிருக்கிறது.
ஓகேங்க. ஹார்ட் உங்ககிட்ட இருக்கு எனக்கு. அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. நீங்க என்ன டைலாக் விட்டாலும் பண்ண முடியாது. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. உங்க ஹார்ட் எனக்கு எதுக்கு பாரதி?
உடனடியாக ஆம்புலன்ஸ் வாகனங்களை வரவழைத்து அங்கிருந்த நோயாளிகளை வந்து வேறு மருத்துவமனைகளுக்கு வந்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
உங்க ஹார்ட் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேணாம். போச்சு போ, ஸ்பேனர் காணும்.
மருத்துவமனையில் இருந்த ஊழியர்களும் அங்கிருந்து உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டதுனால உள்ளே வந்து வெள்ள நீரில் வந்து யாரும் சிக்கிக் கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது.
சோவா போ, அங்க போ போ, ஆயா இருக்கு பாரு போ.
இதே போல அந்த சாலையில், அதாவது விழுப்புரம் பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய அதே போல பணி மையம் அங்குதான் இருக்கிறது.
இல்ல நான் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு இஷ்யூ ஆச்சு, அதனால எடுத்திருக்கேன்.
அந்த சாலை முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இதுல வந்து உடைப்பு ஏற்பட்டு அங்கங்கே அங்கிருந்து வெள்ள நீர் வந்து சாலையிலே வந்து குளிக்க வருகிறது.
எல்லா ஸ்பேனரும் எடுத்துட்டேன். ஒரே ஒரு ஸ்பேனர் தான் இருக்காங்க இப்போ. கலையரசன் ஹாய். ஹீரோயினா? யார் நானா?
இந்த பகுதியை பேருந்து நிலையம் இருந்த அந்த பகுதி வந்து தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி என்பது ஏற்கனவே ஏரியாக இருந்ததாக விழுப்புர விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கூறுகிறார்கள்.
ஹீரோயின் மாதிரி இருக்கு என்ன பார்த்தா. ம்
அந்த ஏரிக்கு வந்து தென் தென்பெண்ணை ஆற்றிலிருந்து வழி அங்கிருந்து ஒரு நீர்வழி தடம் இருந்ததாகவும், அதற்கு பிறகு காலப்போக்கில் இந்த ஏரி வந்து வறண்டு போயிருந்து பிறகு வந்து அந்த ஏரியில் இருக்கக்கூடிய இடத்தில் தான் தற்பொழுது பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள்.
என்ன உன்கிட்ட வந்துச்சு பாரதி? நானா என்ன உங்ககிட்ட உங்களை என்கிட்ட வர சொன்னேன்? நீங்க பேசுவீங்க, ஹார்ட் இருக்குன்னு சொன்னா நான் மெசேஜ் பண்ணணுமா?
எனவே தற்பொழுது வந்து பெய்திருக்கக்கூடிய மழை என்பது இதுவரை வந்து பல வருடங்களாக இங்கு பெய்யாத மழை என்ற எண்ணிக்கையில் அதிக மழை வந்து ஒரே நேரத்தில் பெய்திருப்பதனால தற்போது நீர்வழி தடத்தில் வந்த மழை நீர் தான் அந்த ஏரி ஏரி இருந்த பகுதிக்கு நோக்கி வந்திருக்கிறது எனவும், அதனால்தான் இந்த அருகிலேயே வந்து நீதிமன்றம் மற்றும் வந்து பேருந்து பணிமனை இருக்கக்கூடிய இந்த முக்கியமான சாலைகளில் இந்த அளவிற்கு வெள்ள நீர் வந்து சூழ்ந்திருப்பதற்கான ஒரு காரணம் என கூறுகின்றனர்.
அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. Very beauty. Okay okay Ayyadurai. Message அதுக்கெல்லாம் கொஞ்சம் புரியல. என்ன சொல்றீங்க ஜெயராஜ்? புரியல. கலையரசன் உங்களுக்கு என்ன குறை?
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.
அதுக்காக ஹீரோயின்லாம் இல்லைங்க.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம்.
ஏய் சதீஷ் ஹாய்.
இணைந்திருங்கள் பாலிமர் செய்தி.
சார்ஜ் இல்லைங்க வேற. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் முடிச்சுக்கலாம் லைவ.
வெற்றி பெற நினைப்போரின் வலியுடன் தோற்கவே செய்வார்கள்.
என்ன லைக்கே வரல, வியூஸ் போல, என்ன பிரச்சனையா இருக்கும்?
அதனால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுர்வேத
வந்து வந்துச்சு பாரதி.
ஸ்ப்ரே பிரத்யேக ஹார்ட் ஆக்ஷன் ஹீட் தெரபி தசைகளை இரண்டு நிமிடத்தில் தளர்த்தி எட்டு மணி நேரம் வரை நிவாரணம் அளிக்கிறது.
திருப்பி அதை வச்சுக்காத சொல்லிட்டேன் நானு, அடிச்சிருவேன் உன்னை.
அமுதாஞ்சன்
Anand Hema
உங்களின் வீட்டில்.
Pichamuthu kiss me okay. M B S hi. Jose Joseph ஹாய்ங்க. நான் அழகு இல்லைனாங்க சொன்னேன், ஹீரோயின் அளவுக்கு இல்லைன்னு தாங்க சொன்னேன். கலையரசன்
ஏய், இத்தனை நாள் வச்சுக்கிறீங்க.
பிருத்திவிராஜ் ஆமா இருக்கட்டும், எடுத்துடலாம், கூட எடுத்துடலாம். பென்சில் மட்டும் வச்சுக்கோ.
பென்சில் மட்டும் வச்சுக்குவேன். அம்மா, இது ஏன் தெரிய மாட்டேங்குது? கொஞ்சம் பென்சில் ஷார்ப்னர் கொடுங்க. ஷார்ப்னர் இருக்கு பாருங்க.
ம்.
பெல்ஜியம் லாங் லைஃப், நீண்ட காலம் நீடிக்கும்.
எடுத்துட்டு வரேன்.
நாம் छोटा है लेकिन साउंड बहुत बड़ा है.
ஏ ஏ பவுடர்.